Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து சீம கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சீம கத்திரிக்காய். இது வந்து நான் வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், தோலெல்லாம் சீவி ஒரு 2 சீம கத்திரிக்காவை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நாம் வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கணும், குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதையும் பொடியாக நறுக்கிக்கலாம். 2 தக்காளியை நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு போட போகிறேன். அதனால் ஒரு 4 பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நான் வந்து கொஞ்சமாக பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சீம கத்திரிக்காய் வந்து சும்மாவே தாளித்து கூட பண்ணலாம் கூட்டு மாதிரி. ஆனால் பாசிப்பருப்பு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கடலைப்பருப்பு நல்லா இருக்காது. சீம கத்திரிக்காய்க்கு பாசிப்பருப்பு தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நாம் தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிறேன். இது நல்லா வெடிக்கட்டும். இப்போது இதிலேயே 2 வரமிளகா போட்டுக்கலாம். இப்போது இதிலேயே வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போது இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, வரமிளகா போட்டிருக்கேன். இப்போது இந்த தக்காளியும் இதிலேயே போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் இருக்குல்ல, இந்த காயை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நான் வந்து காரத்துக்கு கொஞ்சமாக தனியாவும் மிளகாவும் அரைச்ச பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கூட்டுங்கிறனால நமக்கு காரம் தேவையில்லை. இது நல்லா வேகட்டும். ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நான் ஜீரகம் போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு நாம் அரைச்சிக்கலாம். கூட்டுக்கு எப்போதுமே தேங்காய் போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும். சிலவங்க பருப்பு போடுறதுனால தேங்காய் போட மாட்டாங்க. நான் எப்போதுமே தேங்காய் போட்டு தான் கூட்டு பண்ணுவேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு நாம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து உப்பு போட்டேன். இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் கொட்டிடலாம். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் நான் ஊற்றி வச்சுருக்கேன். கழுவி அதையும் இதில் ஊற்றிடலாம். இது இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நமக்கு கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால அது கேஸ்ட்ரிக் பொருள், அதனால் வந்து கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தூள் பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சீம கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சீம கத்திரிக்காய்னா சௌச்சௌன்னு சொல்லுவோம். இப்போ வந்து நல்லா பருப்பு எல்லாமே காயெல்லாம் எல்லாம் வெந்துருச்சு. பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் கூட கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சீம கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாசிப்பருப்பு சீம கத்திரிக்காய் கூட்டு. இது வந்து நம்ம சௌச்சௌன்னு சொல்லலாம், சௌச்சௌன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரச சாதம், தயிர் சாதம், எதுக்கு வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து சாதத்தில் கூட சுட சுட சாதம் போட்டு கூட நெய் போட்டு நாம் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப காரமும் இருக்காது. காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.